நமது விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு காத்திருக்கும் பரிசுகள், PRIZES AND PRAISES. வாசிக்க வேண்டிய பகுதி எபிரேயர் பன்னிரெண்டாம் அத்தியாயம் முதல் பதினான்கு வசனங்கள். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். சகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாயிருப்பீர்களே. அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க, நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இன்றைய மனப்பாட வசனம் ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழு எட்டு. நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது வெற்றி வாகையே. I have fought a good fight. I have finished the race. I have firmly held the faith. Henceforth there is laid up for me the victor's crown. கிறிஸ்தவ வாழ்க்கை ஓர் ஓட்டம் போன்றது. இந்த ஓட்டத்தில் எத்தனை மேடுகள், பள்ளங்கள், முட்கள், காயங்கள், துன்பங்கள், அவமானங்கள். ஆனால் இவை அனைத்திற்கும் முடிவாக நாம் பரிசுகளை பெறப்போகிறோம் என்பது எவ்வளவு பெரிய ஊக்கம். அந்த பரிசுகளை எபிரேயர் பன்னிரெண்டாம் அத்தியாயம் விளக்கி கூறுகிறது. குறைந்தது ஏழு பரிசுகளாவது இந்த எபிரேயர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்திலே நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. எபிரேயர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது, நாம் அக்கறை சேரும்போது அங்கே நமது விசுவாசத்தை முடிக்கிறவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதாவது தேவ ஆட்டுக்குட்டியானவரை நாம் முகமுகமாய் காண்போம். நம்முடைய ஓட்டத்தை துவக்கிய அவர் இப்பொழுது நம்மை வரவேற்க விரித்த கரங்களுடன் அங்கே காத்திருப்பார். இரண்டாவது, நாம் நம்முடைய தலைவருடைய மகிழ்வுக்குள் நாம் நுழைவோம். இரண்டாம் வசனத்திலே தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு என்று இருக்கிறது. ஓட்டத்தின் முடிவு நித்திய மகிழ்ச்சி. இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, மரணம் இல்லை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்றுமே மகிழ்ச்சி. மூன்றாவது, கடவுளின் அரியணையின் வலது பக்கத்தில் இயேசு வீற்றிருக்கிறார். அதைத்தான் நாம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியே நாமும் அவரது அரியணையில் அமர்ந்திருப்போம். வெளிப்படுத்தல் மூன்று இருபத்தி ஒன்று, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடனே என்னுடைய சிங்காசனத்தில் உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். நமது நித்தியமான பணி அங்கு ஆராதனையாகவே இருக்கும். ஜெபம் இருக்காது, பிரசங்கம் இருக்காது, அங்கே தொழுகை மட்டுமே இருக்கும்.
நான்காவதாக, புனிதமாகுதல் நமக்கு பூரணமாகும். தேவனுடைய தூய்மையில் நாம் பூரணமாக பங்கு பெறுவோம். பத்தாம் வசனத்திலே தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு என்று இருக்கிறது. கிறிஸ்துவை போலவே நாம் மறுரூபமாகி விடுவோம். பாவத்தின் பிரசன்னத்திலிருந்தே நாம் மீட்கப்பட்டு விடுவோம். இன்று நமக்கு கிடைத்துள்ளதெல்லாம் பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை, பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை. ஆனால் ஒரு நாள் வரும், அப்பொழுது பாவத்தின் பிரசன்னத்திலிருந்து we will be delivered from the very presence of sin. நாம் விடுதலை பெறுவோம். ஐந்தாவதாக, காணக்கூடாத கடவுளை கண்ணார கண்டு நாம் களிப்போம். பதினாலாம் வசனம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கடவுளை தரிசிப்பதில்லையே. ஆனால் இயேசுவை போன்ற பரிசுத்தம் நமக்கு அருளப்படும் பொழுது நாம் தேவனை நாம் முகமுகமாய் நாம் தரிசிப்போம். யாரும் சேர முடியாத ஒளியில் இருக்கிறவர் நம்மோடு அன்று தங்கியிருப்பார். நாம் அவரது மக்களாயிருப்போம், அவர் நமது கடவுளாயிருப்பார். அதைத்தான் வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அத்தியாயம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. பரலோகத்திலே உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார் என்று இருக்கிறது. ஆறாவது, ஆசீர்வாதங்களிலேயே ஆசீர்வாதமான கடவுளின் பிள்ளைகளின் பிறப்புரிமையை முழுமையாய் நாம் அனுபவிப்போம். பதினாறாம் பதினேழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பின்பு நாம் தேவனுடைய சமூகத்திலே பெற்றுக்கொள்ள போகிற அத்தனை ஆசீர்வாதங்களும் பிறப்புரிமை. ஆனால் ஏசா பிறப்புரிமையை அவன் இழந்து போனான். நாமோ அந்த பிறப்புரிமையை முழுமையாக நாம் அனுபவிப்போம். எனவேதான் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது பத்திலே வாசிக்கிறோம், கடவுள் தம்மில் அன்பு செய்கிறவர்களுக்கு ஆயத்தம் செய்தவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனிதனுடைய எண்ணத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ கடவுள் தமது ஆவியினாலே அவைகளை வெளிப்படுத்தினார். இன்று வெளிப்படுத்தப்பட்டவைகள் பிரியமானவர்களே நாளைக்கு நமது அனுபவமாகும். ஏழாவதாக, இறுதியாக, அசையாத இறையரசில் நாம் குருக்களும் அரசர்களுமாய் என்றென்றுமாய் கடவுளை சேவிப்போம். இருபத்தி எட்டாம் வசனம், அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். தரங்கம்பாடியை சேர்ந்த ஞா சாமுவேல் ஐயர் அவர்கள் கீர்த்தனையிலே பாடிய ஒரு பாடல். நேய முற்பிதாக்கள் தீர்க்கர் நிர்மலன் அப்போஸ்தலர்கள் நீதிமான்கள் எல்லாவரும் தூதர் நல்லோரும் ஓய்வதின்றி தோத்திர கீத உச்சித தொனி முழக்கி உன்னதனை போற்றுவார்கள். பன்னரும் சிறப்பதுள்ள வான நகரத்தின் மேன்மை என சொல்லுவோம். கன வலன் நல வர கருள். என்ன அருமையாக அவர்கள் இந்த பன்னிரெண்டாம் அத்தியாயத்தின் ஆசீர்வாதங்களை எல்லாம் ரத்தின சுருக்கமாய் கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். ஆம், நல்ல போராட்டத்தை போராடுவோம், ஓட்டத்தை முடிப்போம், விசுவாசத்தை காத்துக்கொள்ளுவோம். அப்பொழுது நமக்கென்று வெற்றி வாகை வைத்திருக்கும். எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். முடிவிலே எங்களுக்காக காத்திருக்கும் பரிசுகளை நினைத்து நாங்கள் ஊக்கப்பட்டு உற்சாகமடைந்து இன்றுள்ள முட்கள், பாதைகள், மேடுகள், பள்ளத்தாக்குகள், பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர்கள் இவளை கண்டு நாங்கள் அஞ்சி விடாதபடி விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்த்து பந்தய பொருளுக்காக ஓட நீர் எங்களுக்கு கற்றுத்தார். கர்த்தாவே, பாரமான பாவமான எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு கர்த்தாவே நாங்கள் சிறகடித்து பறக்க நீர் எங்களுக்கு உதவித்தார். இந்த அருமையான எபிரேயர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற பரிசுகள் உமோடு கூட வருகிறது என்று உம்முடைய குமாரன் சொன்னாரே, அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த பெரிய பாக்கியத்தை நாங்கள் இழந்து விடாது எங்கள் ரட்சிப்பு நிறைவேற நாங்கள் பிரயாசப்பட நீர் எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.